விளக்கை மூடும் சிமிழாய் நான் உன்னை மூடுகிறேன். உன்மேல் விழுந்த வெயிலால் நான் சருகாய் மாறுகிறேன். உந்தன் நினைப்பில் தானே நான் இன்னும் வாழுகிறேன். உந்தன் சிரிப்பில் தானே என் உதயம் காணுகிறேன். மீன் உன்னை கடித்தாலே ஆற்றுக்கு தீ வைப்பேன். முகத்தை மூட்டாதே ஆற்றுக்குள் நான் நிற்பேன். உன் மனதில் என்னை நிரப்பிவிடு, உன் உலகில் என்னை பரப்பிவிடு. கடமைகளை நீ மறந்துவிடு, கண்களிலே நீ இருந்துவிடு. அன்பே உன் நிழல் கூட என் மீது விழ வேண்டுமே. பூஜவா பூஜவா பூஜைக்கு வந்த நிலவேவா. பூஜவா பூஜவா பூஜைக்கு வந்த நிலவேவா. இந்திர மண்டலம் தேடும் அழகேவா. ரோஜாவா ரோஜாவா ஏதேன் தோட்டத்து ரோஜாவா, உறங்கும் போதும் வாழும் நினைவேவா. தோளில் நீ தூங்கு உன் தூக்கம் நானாவேன். உன்மேல் பூ விழுந்தாலும் நான் உள்ளம் பொன்னாவேன். உன்னோடு நான் வாழ்ந்தால் மரணத்தின் பயமில்லையே. பூஜாவா பூஜாவா பூஜைக்கு வந்த நிலவேவா. இந்திர மண்டலம் தேடும் அழகேவா. பூவை பறிக்கும் போது அதில் ஈரம் உன் காதல். வாளை எடுக்கும் போது அதில் வீரம் உன் காதல். ஜன்னல் திறக்கும் போது வரும் காற்றில் உன் காதல். கண்கள் உறங்கும் போது வரும் கனவில் உன் காதல். உன் பேரை சொன்னாலே முத்தத்தின் சத்தங்கள், நீ என்னை கண்டாலே தித்திக்கும் ரத்தங்கள். நீ போடும் ஒரு கோலத்திலே புள்ளியை போல் நான் இருந்தேனே. நீ தீண்டும் அந்த நேரத்திலே பறவையை போல் நான் பறந்தேனே. நீ போகும் வழி எங்கும் நான் தானே ஆகாயமே. பூஜவா பூஜவா பூஜைக்கு வந்த நிலவேவா. பூஜவா பூஜவா பூஜைக்கு வந்த நிலவேவா. இந்திர மண்டலம் தேடும் அழகேவா. ரோஜாவா ரோஜாவா ஏதேன் தோட்டத்து ரோஜாவா, உறங்கும் போதும் வாழும் நினைவேவா. தோளில் நீ தூங்கு உன் தூக்கம் நானாவேன். உன்மேல் பூ விழுந்தாலும் நான் உள்ளம் பொன்னாவேன். உன்னோடு நான் வாழ்ந்தால் மரணத்தின் பயமில்லையே. poojava poojava பூஜைக்கு வந்த நிலவேவா, இந்திர மண்டலம் தேடும் அழகேவா.